போடா. கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாட்டா நீ.
போடா மயிறு, நீ எல்லாம் என்னடா ஒரு பத்திரிக்கைக்காரன், நீ எல்லாம் உனக்கெல்லாம் அறிவு இருக்காடா, நீ எல்லாம் தற்குறியாடான்னு சொல்லி இன்னைக்கு சீமான் அண்ணன் பத்திரிகையாளர் ப்ரெஸ் மீட்டில் பயங்கரமாக கொதிச்சு எழுந்திருக்காரு. ஆனால் அதுக்கு எந்த வகையிலையும் குறை சொல்லாத அளவுக்கு தான் இன்னைக்கு அவங்களோட செயல்முறையுமே இருக்குது. ஏன்னா இன்னைக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் எங்கே கிளம்புனாரு, எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாரு, பாத்ரூம் போனாரா போகலையா, குளிச்சாரா குளிக்கலையா, வண்டியில் ஏறி கிளம்பிட்டாரா அப்படின்ற ஒவ்வொரு நிகழ்வுலையும் சரி, சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் டெய்லி ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காரு. அப்படின்னும் போது அவர்கிட்ட கேள்வி கேட்டு அவரை கொதித்தெழுத வச்சு அவங்களோட டிஆர்பி ரேட்டை ஏற்றிக்கிறணும்னு சொல்லி முக்கியமாக ஊபி ஊடகம் ஊபி ஊடகம் தான் வந்து இந்த மாதிரி ஒரு வேலைகளை செஞ்சு இன்னைக்கு அவர்கிட்ட வாங்கி கட்டிக்கிச்சுன்னே சொல்லி ஆகணும். அண்ணனுமே வந்து வாயை கிளறாங்கன்ற ஒரு இது இல்லாமல் அன்னைக்கு பயங்கரமாக கொதிச்சு எழுந்துட்டாப்ல. உதாரணத்துக்கு நம்ம மண் மைசூர் மைசூருன்னு ஒரு பெரிய விளக்கண்ணை வந்து என்னமோ காலெல்லாம் தூக்கி காமிச்சு பேசுனதையும் காமிச்சது இதே பத்திரிகை ஊடகம் தான். இன்னைக்கு சீமான் அவர்கள்ட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிறதும் இதே பத்திரிகை ஊடகம் தான். இந்தியாவில் மிக இந்தியாவோட முதுகெலும்புன்னு சொல்கிற அந்த பத்திரிகை ஊடகங்கள் அப்படின்றத கலைஞர் ஒரு அழகாவே சொல்லியிருப்பாரு. வாளோட கூர்மையான முனையை விட இன்னைக்கு பேனாவோட முனை தான் வந்து கூர்மைன்னு சொல்லியிருப்பாரு. அந்த பேருக்கு கலங்கரை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இன்னைக்கு பத்திரிகையாளர் பூராமே நடந்துக்கிறாங்க. ஒரு ப்ரெஸ் மீட்டை மதிச்சு உட்காந்து ஒருத்தவங்க பேச வர்றாங்கன்னா அவங்கள்ட்ட என்னென்ன கேள்விகள் கேட்கணும், இதை எப்படி கேட்கணுன்ற ஒரு வரைமுறை இருக்குது. அதெல்லாம் கூட இல்லாமல் பொதுவெளியில் வச்சு அசிங்கப்படுத்துகிற மாதிரி கேள்வி கேட்டு தனி மனித தாக்குதலுக்குள்ளேயும் போகிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு சீமான் அவர்கள் பண்ணினது வேணா தப்பான காரியமாக நிறைய பேருக்கு தெரிஞ்சாலும் அவர் பண்ணினது தப்பாலாம் நான் சொல்ல வரல. ஏன்னா இன்னைக்கு கேள்வி கேட்குற கேவலமான அந்த ஊப்பி ஊடகத்துக்கு ஒரு நல்ல பதிலடியாகவும் நல்ல செருப்படியாகவும் தான் அண்ணன் கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லி ஆகணும். என்ன ஒரு எஸ்ஐஆரை பற்றின கேள்வி கேட்குறாரு. எஸ்ஐஆருக்கும் தமிழக அரசுக்கும் இன்னைக்கு அது ஒரு அரசோட விஷயம்னு சொல்லி பத்திரிகையாளர் சொல்றாரு. ஆனால் தேர்தல் கமிஷன் வந்து மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் உட்பட்டு நடக்கிறது கிடையாது. தேர்தல் ஆணையம் அப்படின்ற ஒரு தனியில அவங்களோட ஒரு முன்னெடுப்புல வந்து அந்த எஸ்ஐஆரை இன்னைக்கு தமிழக அரசு எதிர்க்கிறாங்க, தமிழக வெற்றி கழகம் எதிர்க்கிறாங்க, சீமான் அண்ணன் எதிர்க்கிறாங்கன்னு சொல்லி நிறைய கட்சி ரீதிக்குள்ள பண்ணுனா கூட அப்புறம் எதுக்கு நீங்க பூத் லெவல் ஆஃபீஸர் போடுறீங்கன்ற ஒத்த கேள்வியை தான் அண்ணன் கேட்கிறாரு. அதுக்கு பதில் சொல்ல எவனுக்குமே துப்பு கிடையாது. எந்த ஒரு அறிவு கட்ட முட்டாலும் வந்து அந்த அதை ஏத்துக்கிற விரும்பல. ஆனா இவங்க வந்து சீமான் அவர்களை எப்படி மடக்கலாம், அவரை வந்து எப்படிலாம் வாய் போட்டு போடலாம், எப்படிலாம் பேசலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு இடத்த வச்சு அவரை கொதிக்க வச்சு அவரோட அந்த ஆதங்கத்துல குளிர் காயிற அந்த ஊபி ஊடகத்துக்கு தான் இன்னைக்கு சீமான் அவர்கள் செருப்படி கொடுத்துருக்காருன்னே சொல்லியாகணும். பத்திரிகையாளர்கள் அவங்களோட வரம்புக்கு மீறி நடந்துக்கிறாங்களோ, பத்திரிகையாளர் மேல இருக்கிற மரியாதை மக்கள் மண்ணில வந்து இன்னைக்கு குறைஞ்சிக்கிட்டு தான் வருது. இன்னைக்கு ஊடகங்கள்ல வலைதளங்களில் பார்க்கும்போது ஒவ்வொரு தம்ப்நெயிலும் வந்து கேவலமான தம்ப்நெயில், உள்ள நியூஸ் வேற மாதிரியா இருக்கும். ஆனால் வெளியில போடுற தம்ப்நெயில் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுக்கே நெஞ்சு அடப்பு வந்துடும். அந்த மாதிரியான தம்ப்நெயிலை போட்டு தன்னோட பத்திரிகைக்கு வந்து ரேட்டிங் ஏற்றிட்டு போறதுக்கான சில ஊடகங்கள் அவங்களோட உழைப்பை வித்துட்டு நாய் நாய் நாயை விட கேவலமாலாம் பதிவு இருக்கும், நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி ஊடகங்களுக்கு இன்னைக்கு சீமான் அவர்கள் கொடுத்த ஒரு பதிலடின்றது என்னைய பொறுத்த வரைக்கும் சரியாக தான் இருக்குது. வியூவர்ஸ் உங்களோட கமெண்ட்டையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம பேசுனது தப்பா ரைட்டான்றதை நீங்கள் சொல்கிறத வச்சு கண் பார்த்துக்கலாம். நம்ம சே சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. சீமான் அண்ணன் பேசுனது சரியா தவறா உங்களோட கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
தேர்தல் ஆணையம் கேட்கணுமா? தேர்தல் ஆணையம் நீ மரியாதை கேள்வி கேளுடா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கேளுடா. டேய், நீ முதல்ல கேள்வி கேளு, கத்துக்கிட்டு போடா. ஆளே மயிறு. ஒரு பத்திரிக்கையில ஏய் ஒரு மைக்கு ஆளு முகரை போடாங்க.